சிறப்பு.
நீயே எழுதிட்டு வா. அப்போ உன்னுடைய தேவையை உன்னுடைய தேவையை உங்கள்கிட்ட வேலை வாங்குற ஒரே மாநாடு சிவபெருமானை மாதிரி நீங்களே கைப்பட திருவாசகத்தை எழுதக்கூடிய ஒரு சிறப்பான மாநாடு.
சிறப்பு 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 சிறப்பு.
அதைத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் சிறப்பு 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த சிறப்பான ஒரு மாநாட்டை நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய நான் அடிக்கடி சொல்லுவேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே அப்படின்னு. நீங்க திருப்பெருந்துறை கோயிலுக்கு போனா தெரியும், ரெண்டு தூண் இருக்கும். முன்னாடி குதிரை சாமின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் பரிமேல் அழகர் குதிரை சாமின்னு ஒருத்தர். அப்படியே சாட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் மூகன் மாலுக்கு நாதர் நாதனர் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்த கருணை கடலினர் உள்நின்றுருக்கோவர் அன்னே என்னும் உள்நின்றொருக்கி உழப்பில ஆனந்த கண்ணீர் தருவரலன்னே என்னும் நித்தமனால நிரம்பகழகியர் சித்த திருப்பரலன்னே என்னும் சித்த திருப்பவ தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரலன்னே என்னும் ஆடர பூணுடை தோள் பொடி பூசித்தோர் வேடமிருந்தவரனே என்னும் வேடமிருந்தவ கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இதோ என்னே அன்னே என்னும்.
அரோரா சிறப்பு
மணிவாசகர் பார்த்து மயங்கி நின்ற வடிவம் அந்த பரிமேல் அழகர். அதை தாண்டி உள்ள போனீங்கன்னா ரெண்டு தூண் இருக்கும், சாமியை பார்த்த மாதிரி. ஒரு தூண்ல பார்த்தீங்கன்னா நல்ல மைனர் செயின், புலி நகம் போட்ட ஒரு ஆளு, மீசையை முறுக்கிக்கிட்டு தலையில ஒரு கிரீட பெரிய கிரீடம்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு இந்த பதவி வெறின்னு ஒன்று இருக்கும். அந்த பதவியோடு அப்படியே நிற்பார். நான் யார் தெரியுமா? பெரிய அமைச்சர். ரெண்டு அமைச்சர்கள் இருந்தார்கள் சைவத்துக்கு, ஒருத்தர் சேக்கிழார், ஒருத்தர் மாணிக்கவாசகர். நான் யார் தெரியுமாடா? ஆனா அதுக்கு அடுத்த தூண்ல பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி இதுவரையிலும் ஒரு துணியை கட்டிக்கொண்டு, கழுத்திலே ருத்ராட்ச மாலையை கட்டிக்கொண்டு, கண்ணிலே கசிவோடு எலும்புருக நெக்கு நெக்கு ஏங்கி ஒரு தொண்டன் தன் இரண்டு கரங்களையும் மார்போடு அணைத்துக் கொண்டு இணையார் திருவடியன் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்து அணையார் பொழிற்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற என் பெருமான் ஆட்கொண்ட போது நான் யார், என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டினலேர் என்னை யார் அறிவார். அதைத்தான் ரமணர் கேட்டார், who who I am ஐன்னு கேட்டார், நான் யார்.
சிறப்பு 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 சிறப்பு.
அதைத்தான் கவிஞர் பாடினார், நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று பாடினார். ஆக நான் யார் என்று கேட்டவர் மணிவாசகர்.
அமைச்சராக இருந்த போது கூட அவருக்கு அந்த பதவி கிடைக்கல, அந்த புகழ் கிடைக்கல. ஆனா ஆண்டியாக மாறிய பொழுதுதான் அவருக்கு மாணிக்க வாசகர் என்கிற பட்டமும் உலகறிய இன்னைய வரையிலும் இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து அவரை கும்பிடுறமே பதவியில இருக்கு. அதனாலதான் நம்முடைய ஐயா அவர்களும் மாணிக்க வாசகர் வாழ்க்கை போலவே பதவியில இருக்கும் பொழுது கூட எந்த புகழும் இந்த பேரும் கிடைக்கல. ஆனால் சைவத்திற்காக வந்த பொழுது இன்னைக்கு அவரை உலகம் கொண்டாடுகிறது என்று சொன்னால் இதுதான் மாணிக்க வாசகர் கண்ட.
அரோஹரா. சிறப்பு.
பட்டினத்தார் கேட்டாரு, எங்கள் சுவாமி இருக்கிறார், அகில உலக இந்திய துறவியினுடைய சங்க தலைவர் ராமானந்தா அவர்கள் நிறைய இடங்கள்ல ஆதங்கத்தோட சொல்லுவார், ஒகேனக்கல்ல பெரிய மடம் வைத்துக் கொண்டு. நான் நினைப்பேன், முடிசார்ந்த மன்னன் நீ நிற்க பிடிசாம்பலை பூசிய பட்டினத்தாராகிய நான் கால் மேல காலை போட்டுக்கொண்டு நாலு கால் மண்டபத்துல நிக்கிறேனே, இதுதாண்டா நான் கண்ட சுகம் என்று சொல்லக்கூடிய எங்கள் சுவாமிகள் போன்ற பெரியவர்கள் இன்னைக்கு கொங்குல கொங்கு நாட்டுல காசிக்கு நிகரான ஒரு காலபைரவருடைய தலத்தை உருவாக்கி பாமரனும் அந்த இறைவனை வழிபட முடியும் என்று காட்டியவர் எங்கள் கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள்.
அரோரா. அரோரா. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நம்முடைய துறவிகள் பேரவையில இருந்து இந்த நம்முடைய சிவகுமார் ஐயாவுக்கு ஒரு குருவாக இருந்து வழிகாட்டிய நம்முடைய தவத்திரு சுவாமிகள், இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய அருளார்ந்த பெரியவர் சுவாமிகள், நம்முடைய ஆனந்த அந்த சுவாமிகள் போன்ற பெரியவர்கள், இங்கே அமர்ந்திருக்கிற அன்பர்கள் பெரியவர்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவுடைய மணிமகுடமாக திகழக்கூடியவர் எங்கள் மேலாள் இந்திய அரசு பணியில இருந்து அவர் ஓய்வு பெறவே இல்லை.
அரோரா. சிறப்பு. அரோஹரா. சிவ சிவ. சிறப்பு.
இந்திய அரசு பணியிலிருந்து அப்பா நீ இனிமே எப்படி நம்முடைய பரஞ்சோதி முனிவரை பல்லவ மன்னன் இனிமே நீ நாட்டுக்கு தேவையில்லை, சைவத்துக்கு தான் தேவைன்னு அமைச்சு வச்சானோ.